தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கட்சியை கலைக்கிறார் பிரபல நடிகர். கட்சியை கலைக்கிறார் பிரபல நடிகர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற கனவு பல நடிகர்களுக்கு ஏற்பட்டது. ரஜினிகாந்துக்கு அந்த ஆசை ஏற்பட்டது. ஆனால் பணம் செலவழிக்க அவர் தயங்கினார். இறுதியில் உடல்நிலையை காரணம் காட்டி அவர் அரசியலுக்கு வரவில்லை என்று கூறிவிட்டார். அடுத்ததாக கமலஹாசன், நடிகர் விஜய் ஆகியோர் கட்சியை ஆரம்பித்துள்ளனர். புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சியை கலைக்கிறார் பிரபல நடிகர். ஆம், நடிகர் கமலஹாசன் கட்சியை கலைக்க உள்ளதாக கூறப்படுகிறது. முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற ஆசையில் அவர் கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் சரத்குமார் கட்சியுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தார். சரத்குமாரும் கட்சியை கலைத்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் போய் சேர்ந்து விட்டார். திமுகவுக்கு ஆதரவாக சமீப காலமாக பேசி வந்தார், திமுகவில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் என்று. ஆனால் திமுக பிரச்சாரத்திற்கு மட்டும் கமலஹாசனை பயன்படுத்தி கொண்டது. ராஜ்யசபா உறுப்பினர் பதவி வழங்கப்படும் என்று தெரிவித்தது. இதுவரை அது பற்றிய தகவல் வரவில்லை. இந்த சூழ்நிலையில் மக்கள் நீதி மய்யம் கட்சி கடந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடாத காரணத்தினால் தொண்டர்கள் மனச்சோர்வில் உள்ளனர். அந்த கட்சியை விட்டு சிறிது சிறிதாக விலக ஆரம்பித்து விட்டனர். நடிகர் கமலஹாசனும் கட்சியை வளர்ப்பதில் பெரிய ஆர்வம் காட்டவில்லை. கட்சி கூட்டங்கள் நடத்துவது, பொதுக்கூட்டங்கள் நடத்துவது, ஆர்ப்பாட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், கண்டன ஊர்வலங்கள், கட்சி சார்பில் நிகழ்ச்சிகள் நடத்துவது அனைத்தையும் குறைத்து கொண்டார். இந்த சூழ்நிலையில் தன்னுடைய கட்சியை கலைத்துவிட்டு காங்கிரஸ் கட்சியில் இணையப் போவதாக செய்திகள் வந்துள்ளன. காங்கிரஸ் கட்சியில் அவருக்கு ராஜ்யசபா உறுப்பினர் தரப்படுவதாக கூறப்படுகிறது. மேலும் காங்கிரஸ் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளராக கமலஹாசன் நியமிக்கப்படுவார் என்று கூறப்படுகிறது. பிரபல நடிகர் கமலஹாசன் கட்சியை கலைக்கப்பட உள்ள தகவல் கட்சி தொண்டர்களுக்கு அதிர்ச்சியாக அமைந்துள்ளது.